நான் 12,000 கொடுவேன்ட்டேன்.
நீ 9 கேட்டா சரி, நான் சரியா நான் தேவையில்லாத மனம் உனக்கா மனம் அவனுக்கு மனம். அவன் போய்
கொடுத்தாச்சுடா, அவர்கிட்ட கொடுத்தா அவர் போய் 10 ரூபாய் சம்பாதிச்சு.
என்ன பண்ண அதான் சொல்றேன்.
கொடுக்க மாட்டேன் நடம் முடிக்கிறாரு ஐயா.
சேர்த்து போடா போடா.
அழகா கறவை மாடுகள் எவ்வளோ அழகான கறவை மாடுகளை ஒவ்வொரு வாரமும் பார்த்தீங்கன்னா சரியான கலரில் நிறைய இந்த மாதிரி தலையத்து கண்ணுக்குட்டிங்கெல்லாம் வந்து நிறைய வந்து நம்மளால் வந்து பார்க்க முடியும். ஸோ கலரும் பார்த்தீங்கன்னா வெரைட்டியான கலருங்களில் வந்து ஜம்முன்னு இருக்கும். இப்போ பாருங்கள், ஐயா வந்து ஒருத்தர் கொண்டு வரப்புல நல்லா சரியான கலர், நல்லா சரியான கலரில் கண்ணுக்குட்டிங்க, இந்த மாதிரி மீடியமான கண்ணுக்குட்டிங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி பெரிய பெரிய அந்த அதாவது சினை ஊசி போடக்கூடிய பருவத்தில் நிறைய வந்து நம்ம வந்து பார்க்க முடியும். ஐயா வந்து நின்றுருப்பார். ஐயா தான் வந்து கொண்டு வராப்புல. ஐயா தான் நிறைய கொண்டு வராப்புல. எல்லாம் சேல் ஆகிடுச்சு, கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குதுங்க. இங்கே பாரு எவ்வளோ கலராக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் எல்லாம் கலர், சூப்பர் கலர். அது கண்ணுக்குட்டிங்கெல்லாம் வந்து நல்லா வந்து அழகான கண்ணுக்குட்டி. அதே போல் ஜெர்சிங்கெலாம் வந்து நிறைய இருக்கும். விவசாயிங்க வந்து நிறைய பேர் வருவாங்க. இந்த கறவை மாடு வாங்குறதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய பேர் வந்து இந்த பக்கம் வருவாங்க. HF கண்ணுக்குட்டிங்க நிறைய வாங்குறதுக்காக வருவாங்க. இங்கே பாருங்கள் குட்டிங்கெல்லாம் எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். இந்த குட்டிங்கெல்லாம் வேறு லெவலில் இருக்குது குட்டிங்க. ஸோ ஜம்முன்னு இருக்குது நிறைய. அந்த பக்கம்லாம் HF குட்டிங்க, இந்த பக்கம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி குட்டிங்களை நம்மளால் பார்க்க முடியும். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லாமே ஜெர்சி குட்டிங்க நிறையா இருக்கும் ஜெர்சி குட்டிங்க. இந்த பக்கம் ஏரியாவிலலாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஜெர்சி குட்டிங்கெல்லாம் வந்து நிறையா வந்து இருக்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடியும். எல்லாமே எல்லாம் பிடிச்சிட்டு உட்காந்துருக்காங்க பாருங்க. இதெல்லாம் ஜெர்சி குட்டிங்க. 8000லேருந்து ஸ்டார்ட் ஆகுது குட்டிங்க. 8000, 10,000, 12,000, 15,000, 20,000 இந்த மாதிரி நிறைய வந்து ஜெர்சி குட்டிங்க வந்து இருக்கும். அப்புறம் நல்லா ஜெர்சி குட்டிங்க. இந்த பக்கம் நிற்கிறது எல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தா எல்லாம் ஜெர்சி குட்டிங்க விற்பனைக்காக வந்துருக்கு.
அந்த பையனை கொஞ்சம் நல்லா வீடியோ என்ன அந்த பையன்
ஹாய்.
ஆ ஆய் சொல்றா.
Okay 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 okay. என்ன ப்ரோ எவ்வளோ சொல்லியிருக்கீங்க இது? 12.5? எத்தனை மாதம் குட்டி ப்ரோ அது? எத்தனை மாதம் குட்டியாக இருக்கும்? 6 மாதம். சரி சரி சரி. 6 மாதம் குட்டிங்க இதெல்லாம் 12,500 ரூபா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த பக்கம் பாருங்கள், எல்லாம் ஜெர்சி குட்டிங்க தான் எல்லாம்.
இதெல்லாம் இன்றைக்கி மட்றப்பள்ளி சந்தையில் பொட்டாசி மாதம் தான். பொட்டாசி மாதம் இருந்தாலும் இன்றைக்கி கொஞ்சம் கூட்டம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. போன வாரம் பார்த்தீங்கன்னா அறாமட்டு அப்படின்றதுனால கொஞ்சம் சேல்ஸ் கொஞ்சம் கம்மியாக இருந்ததுன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி புரட்டாசி மாதம் அது செவ்வாய்க்கிழமை தான். இங்கே பாருங்கள், எல்லாம் ஜெர்சி குட்டியா நல்லா இல்லை 12,500, 15,000, 10,000 இந்த மாதிரி வந்து ரேட்டில் வந்து நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க முடியும். ஃபுல்லாக நிற்கிதுங்க பாருங்களா. இதெல்லாம் நாட்டு கன்றுக்குட்டிங்க. ஸோ நாட்டு கன்றுக்குட்டி இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகும். நாட்டு கன்றுக்குட்டிங்கெல்லாம் இங்கெல்லாம் கன்றுக்குட்டிங்க கொஞ்சம் நிறையா இருக்குது. அப்படியே வந்து காமிக்க போகிறேன் பாருங்கள். அதெல்லாம் செவலை கன்றுக்குட்டிங்க. ஒரு மீடியமான ரேட்டில் விற்கக்கூடிய கன்றுக்குட்டிங்கெல்லாம் ஃபுல்லாக இதெல்லாம் இங்கே பாருங்கள். இதெல்லாம் கலர் பாருங்கள், கன்றுக்குட்டி எப்படி இருக்குது, கிராஸ் கன்று மாதிரி இருக்குது. இல்லை காளை கன்று தான். ஓ இந்த பக்கம் பாருங்கள், இதெல்லாம் கன்றுகள். கிடாரி கன்று எப்படி இருக்குது பாருங்கண்ணா. பசு மாடுகள் இதெல்லாம் சுத்தமாக பசு மாடுங்க. இந்த மாதிரி நல்லா ஒரு மீடியமான குவாலிட்டியில் இருக்கிற கன்றுங்க எல்லாமே வந்து இன்றைக்கி வந்துருக்குங்க. நிறைய மட்றப்பள்ளி எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், இதெல்லாம் ஒரு மீடியமான கன்றுக்குட்டிங்க. நல்லா ஜம்முன்னு இருக்குது, அழகாக சூப்பரான ஒரு கன்றுக்குட்டி இதெல்லாம். இதெல்லாம் செனையாக இருக்கக்கூடிய பசு மாடுங்க. இதெல்லாம் செனை பசு மாடுங்க எல்லாம். கன்றுக்குட்டிங்க. இந்த பக்கம் கன்றுக்குட்டிங்க எல்லாம் நிறைய பார்க்க முடியும். அந்த கன்றுக்குட்டிங்கெல்லாம் வந்து பாருங்கள் எவ்வளோ அழகாக கன்றுக்குட்டிங்க எல்லாம் நல்லா நிற்கிது பாருங்கள். சூப்பராக நிற்கிது, பரவாயில்ல, ஃபுல்லாக நிற்கிதுங்க. இப்போ கிட்டத்தட்ட ஒரு 8 மணி ஆகுவா. 8 மணி லெவலில் பார்த்தீங்கன்னா இன்னும் இதெல்லாம் வந்து அப்படியே நிற்கிதுங்க பாருங்கள். இன்றைக்கி வந்துருக்கக்கூடிய எல்லா பசு மாடுங்க, கன்றுகள். இந்த கன்று பாருங்க அண்ணா, செவலை வேறு லெவலில் இருக்க, கலரு நல்லா டார்க் இருக்குது. இந்த பக்கம் நல்லா பசு மாடுங்கள்லாம் வந்து இன்றைக்கி வந்துருக்குது. எல்லாம் ஃபுல்லாக அப்படியே நிற்கிது. கன்றுக்குட்டிகளாம் வந்திருக்குது, பசு மாடுகள்லாம் வந்திருக்குது இன்றைக்கி ரேஞ்சுக்கு.
வேறு காளை கன்றுக்குட்டி பல்லு செக் பண்ணிகிட்ருக்காங்க. செவலை. அதே போல் அந்த பக்கம் ஒரு பசுமாடு ஒன்று நிற்கிது பாருங்க. இது செனையாக இருக்கிற பசுமாடுங்க இதெல்லாம். இப்போ இந்த பக்கம் வந்து காளை ரெண்டு காளை கன்றுக்குட்டி, ஜோடி காளை கன்றுங்க. எல்லாம் வளர்ப்பு குட்டிங்க இதெல்லாம். நிறைய பேர் ரன்னிங் கிடைக்குமான்னு வந்து கேட்குறாங்க. ரன்னிங்கெல்லாம் வந்து இங்கே கிடைக்காது. இங்கே வந்து வளர்ப்புக்கு ஏருக்கு இந்த மாதிரி தான் வந்து மட்றப்பள்ளி சந்தையில் வந்து கிடைக்கும். காளையாண்ணா? காளை சேங்கண்ணு தானே? சரி. கலர் பாரு, டிஃப்ரெண்ட்டான கலரில் இருக்குது பாரு. சேவலை கருப்பு கருப்பு மிக்ஸ் ஆகி இருக்குது. சூப்பராக இருக்குது. இந்த பக்கம் கன்றுகள் வந்து இருக்குது பாருங்க நிறைய. அந்த தாத்தா பாருங்க கண்ணுக்குட்டி எப்படி வேட்டியை மடித்து கட்டிட்டு நிற்கிறாரு மட்டும் பாருங்க தாத்தா. இந்த கண்ணுக்குட்டி காளை கன்று தாங்க இது. தாத்தா வந்து பிடிச்சிட்டு இருக்காரு. செவையாறு நல்லா நல்லா சூப்பர். தாத்தா எந்த ஊர் தாத்தா?
ஏன் மனசுல வச்சுன்னு சொல்லிட்டு போயேன்.
Super super. எந்த ஊர் கண்ணுக்குட்டி தாத்தா?
இதா பொன்னேரி.
ஆ பொன்னேரி. எவ்வளோ சொல்லிடுறீங்க?
27 சொன்னேன்.
ஒரு வருஷ கண்ணு, ஒரு வருஷ கண்ணு இருக்குமா? ஒரு வருஷ கண்ணா இருக்குமா?
ஒரு வருஷம் இல்லை, 6 மாதம்.
6 மாதம் குட்டி தான். ஆஹா. 21 சொல்லியிருக்கீங்களா? சரிங்க சரிங்க. நீங்கள் வியாபாரிங்களா?
இல்லை, நான்
உங்கள் மாடு தான். சரி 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 சரி.
இல்லை அதுக்காக
நம்ம பெரிய வியாபாரி நின்றுட்டுருக்காரு ஒரு கண்ணை பிடிச்சிக்கிட்டு.
நான் வைக்கிறேன். கவுடு நல்ல கண்ணுட்டி சரியான ஆள்.
குடு
எவ்வளோ எவ்வளோ?
ஆனா குடு சொல்றேன், குடு குடு.
அதுக்கெல்லாம் கொடுக்க மாட்டேன்.
அவன் கம்மியா சொல்றான், நானே சொல்லிட்டேன்.
இல்லை மானா அவன் கம்மி, அவன் சொல்லி போறான். பிடிச்ச மானா ஜோடி போகுது.
இவர் மீசக்காரர் பாண்டி
அவரெல்லாம் சூப்பராக எடுத்துடுறாங்க.
இல்லை மானா கொடுக்க மாட்டான். இல்லை வாங்கலாம், கண்டிப்பாக வாங்கல.
காசு ஒரு 100 ரூபாய் கொடு.
100 ரூபாய் நான் போய் நீங்கள் பண்ண அதுக்கு கொடுக்க மாட்டேன். மாதிரி ராய் மாறின சின்னப்போ அவருக்காக மாடு கொடுக்குறாள். அட அதுக்காக இரு.
ஏய் திருப்பி பிடிச்சின்னு வந்து கம்முன்னு திருப்பி பிடிச்சின்னு வந்துட்டுக்கு விடு.
இல்லை மானா இரு. இல்லை புருஷன் வந்துட்டுக்கலாம், தப்பாயிரும். இல்லை மானா கழுவிட்டு பார்த்து கேளு. நீ மனுஷன் பார்ப்பான்.
நானே விடு சொல்லிட்டு இப்போ சொல்லு.
இல்லை மானா சொல்லிட்டேன் மானா 60,000 வித்துருவேன் நான்.
வானா
இதே மாதிரி இந்த இரு.
60,000க்கு வித்தா என்ன ஆச்சு? இப்போ நீ கொடுத்துக்கிற வேலைக்கு எதை போட்டா வாங்குறது இந்த வேலைக்கு வாங்கிட்டா பரவாயில்ல.
மாடு மாடு நல்ல ரைட்டு. இல்லை நாங்கள் மட்டும் வாங்கி நிற்கிறோங்க. ஆமாம் ராய் மாறின பஞ்சம் எடுத்துக்க போ.
வானா விடு.
இல்லை மானா சொன்னா சரி. தீபன் சொல்றாரு.
வானா விடு.
நேரா போயிரு, 10 துட்டு போயிரு.
வானா விடு.
ஏய் இருக்கிறா தாலி அட்டா
வானா விடு. விடு வானா.
மானா இல்ல இல்ல விக்கெட் மானா விட்டு ஜோடி இல்ல மானா
விடு குடு வாணா
கொடுக்க மாட்டேன் நடம் முடிக்கிறாரு ஐயா.
ஒரு லட்சம் சேர்த்து கொடுறா போடா. கொடு போடா.
கழுவிட்டி நல்லது கவுண்டரா.
சந்திரன் சொல்றதுல ஒரு அது சேர்த்து கொடுறா போடா. போடா ஏ போடா.
அதெல்லாம் கொடுக்க மாட்டான் யாரும்.
ஒன்றும் இல்லடா போடா. கலர் பச்சை அடிக்குது, கலர் பச்சை அடிக்குது போடா.
நிறைய துட்டு போகுதுப்பா.
கீரை போடா
இப்படியா ஜோடியை போட்டு ஓய் வாங்காதல குடி அவருக்காகப்பா.
போடா. போய் வாங்குவேன் என்னால் அவ்வளோதான்.
ஆ
25க்கு தான் வாங்குவேன்.
ஓயா கொடுக்க மாட்டான். இந்த குவாலிட்டி சரக்கு வேற மாடு நீ.
வளப்புக்காரனுக்கு ஒரு 1000 1500 சேர்த்து தான் போடா.
ஓ அதுக்கு அதுல இருந்து தான் ஜோடி அது 67,000 அது இது.
போடா
ஓ
போடா போடா போப்பா.
போயா கொடுக்க மாட்டான்.
ஒன்றும் குறை இல்லையா?
எந்த தப்பா இருந்தாலும் ஏற்றி ரூபாய் பூரா கொடுத்துட்றான். ஜூல் ஆடுறது அடி மறிக்கிறது எந்த தப்பா இருந்தாலும்.
பொம்பளை பிடிச்சிக்கிறாளா?
ஆ ஓ எல்லாம் பிடிச்சிக்கலாம். பொம்னாட்டி கையில் இருந்ததா இது போய் பாயிர மாட்டாது. முகம் எப்படி பாரு.
பாயிர மாதிரி இருக்குது அது.
எப்பா பொம்பளை பிடிக்கலாம் இவர் கேட்ட சொல்லு பிடிச்சிக்கிற மாட்டான்.
ஏ விடு, ஒரே வார்த்தை பிடிக்கிறாங்கன்னு சொல்லி விடு.
பிடிச்சா எங்க பொத்துக்க எல்லாம் விடு.
சரி விடு, வேலுக்கு வேலுக்கு ஆகட்டும் விடு.
ஆ 100 ரூபா கொடுத்துக்கிறா.
எதையா போட்டு வை, 100 ரூபா கொடுத்துக்கிறேன் வை.
சரி போ.
பாயாது, அமைதியாக தான் இருக்குது அது.
கவுண்டரா எந்த தப்பும் பார்க்காத, துளி கிளி எல்லாம் எதுவும் பார்க்காத.
பார்க்குறேன் போ.
ஆ பாரு வேறைய பாரு.
தான் கொஞ்சம் டைட்டாக பண்ணிட்டேன்.
நான் ஒன்றும் டைட் இல்லை போ. ஆ ஆடா ஆடா டேபிள்
இதுதாங்க ஆல்ரெடி முடிஞ்ச மாதிரி தான் நினைக்கிறேன்.
நமக்கு வரது
நல்லா சாதுவான கண்ணுக்குட்டி தான்.
இல்லை இல்லை ஆமாம் ஆமாம் தம்பி
ஆனால் வியாபாரி என்னவோ பேசிகிட்டே இருக்காங்க.
இல்லை நான் பிடிச்சிக்கிறா கவுண்டரா போய் சொல்ல பிடிச்சிக்கிறா தம்பி.
என்னதான் பேசுகிறாங்கன்னே தெரில, இன்னும் பேசிகிட்டு இருக்காங்க.
ஆ ஆ பின்ன அதெல்லாம் தப்பு இல்லை.
மாறு நிற்கிது நீ சொல்றத பார்த்தா. 20 விற்காது.
ஏ யா 20,000.
எவ்வளோக்கு வேலை பிடிச்சிக்கிறேன்?
ஆ ஆ கொடுத்துருவான்.
மாணவர்ரா வியாபாரம் சொல்லிட்டான்.
தேப்பத்துக்கெல்லாம் கொடுக்க மாட்டேன். கண்டு 20,000 ரூபாய் கண்டு கொடுக்குது.
சேர்த்து
ஆ துட்டு நிறைய போயிருது.
போ, கொடு வேலை, கொடு வேலை, கொடு கொடு வேலை.
துட்டு போயிருது. ஏ அதை போய் சுள்ளின்னு சொல்கிறேன்.
ஏ கொஞ்சம் பின்னாடி தாங்குது, இருக்கிற இடத்த விட்டு கொஞ்சம் பின்னாடி தாங்குது.
ஏன் கொஞ்சம் ஏப்பா ஒரு பெயிண்ட் கொஞ்சம் ரொம்ப ஒதுங்கிது, வேற ஒன்றும் கிடையாது. ஒரே சுள்ளி தான்.
இருக்கிற இடத்த விட்டு கொஞ்சம் பின்னால் தாங்குது போ.
தீட்டு போ. அதெல்லாம் எவ்வளோ சொல்லு.
அதுக்கு தான் 3000 கம்மி.
அதுக்கு இல்லை இரு இரு
ஏய் ஏ 6.5 சொல்லிக்குது போ. 6.5 சொல்லிக்குது வா. நீ என்னத்துக்கு போற வா.
இது மாட்டேன்
எல்லாம் சரியா போகுது வா.
நீ பாக்க அவன் போய் என்ன பண்ணுவான் தெரியுமா? 10,000 கொடுக்குறாரு.
நீ எவ்வளோ சொல்ற?
டேய், நீ 9 கேட்டா சரி, நான் சரியா நான் தேவையில்லாத மனம் உனக்கா மனம் அவனுக்கு மனம். அவன் போய் என்ன பண்ண அதுதான் சொல்றேன் நானு. ஆ நானா கஷ்டமா தான் கொடு, கஷ்டமா தான் போயிரு. சாமி நான் கொடு தக்காளிங்க அவன் தான் இல்லைன்னு ஐயோ அப்ப சாமி அவன் தான் பாரு.
அங்க வாங்கி கொடு. மரியாதை புடியா மரியாதை
இல்ல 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 நான் புடிச்சேன் நானு.
நீ போயான்னாங்க.
10,000 அந்த கைடு கொடுக்குறாங்க.
10,000 கட்டுறியா பாருங்க.
நான் என்ன சொல்றேன்?